Welcome to my channel. நாம் இந்த கதையில பார்க்க போறது சிவ பூஜையின் பலனால் சிவனை கண்ட நளாயினி செய்த தவறு என்ன? தனக்கு கிடைத்த வரத்தை ஏன் சிவனிடம் வேண்டாம் என்று வேண்டினாள் நளாயினி? நளாயினியோட கதையை இப்போ பார்க்கலாம். நிடத நாட்டு மன்னன் நள சக்கரவர்த்திக்கும் தமயந்திக்கும் இந்திரசேனன் என்ற செல்வ மகன், இந்திரசேனை என்ற செல்வ மகள் என்று இரண்டு குழந்தைகள் இருந்தனர். அதில் இந்திரசேனை அனைவராலும் நளாயினி என்று அழைக்கப்பட்டாள். அழகே உருவான நளாயினி தனது திருமண வயதை எட்டினாள். ஆகையால் உடனே அவளுக்கு ஏற்ற ஒரு ஆண்மகனை திருமணம் செய்து வைக்க எண்ணினார் நள மகாராஜா. ஆனால் தனக்கு இப்பொழுது திருமணம் வேண்டாம் என்ற தனது விருப்பத்தை தன் தாய் தமயந்தியிடம் தெரிவித்தாள் நளாயினி. இதை அறிந்த நளன் 55 தேச மன்னர்களின் உருவப்படத்தை நளாயினியிடம் காண்பித்து அவளை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தினார். ஆனால் நளாயினியோ தன் தந்தை நளனிடம் தனக்கு ஏற்ற ஆடவர் யாரும் இதில் இல்லை என்று கூறிவிட்டாள். பின் தொடர்ந்தாள், அப்பா, இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் செய்து கொள்ள விருப்பமில்லை. அதனால் நான் சிவபூஜை செய்ய போகிறேன் என்று தனது விருப்பத்தை தெரிவித்தாள். உடனே நளமகாராஜா அவளது விருப்பத்திற்கு இசைந்து கன்னிகா மாடம் ஒன்றை அவளுக்கு கட்டி கொடுத்தார். நளாயினி, நீ அரண்மனையில் இருக்க வேண்டாம். உன் தோழிகளுடன் இந்த கன்னிகா மாடத்தில் இருந்து எந்த இடையூறும் இன்றி உன் சிவபூஜையை செய்யலாம் என்று கூறினார். நீ என்று உனக்கு ஏற்ற ஆடவரை தேர்ந்தெடுக்கிறாயோ அப்பொழுது உன் கணையாழி மோதிரத்தை அவனிடம் கொடுத்து என்னிடம் அனுப்பு. அதுவே உன் சம்மதம் என்று எண்ணி அவனையே உனக்கு மணமுடித்து வைக்கிறேன் என்று சொல்லி அங்கிருந்து சென்றார் நளமகாராஜா. நளாயினி முழு ஈடுபாட்டுடன் சிவபூஜை செய்து வந்தாள். இப்படி இருக்க கற்பில் சிறந்தவள் யார் என்று தேவலோகத்தில் ஒரு வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கு வந்த நாரதர் கற்பில் சிறந்தவள் பூலோகத்தில் உள்ள நளாயினியே என்று கூறினார்.
இதனை கேட்ட மௌத்கல்ய முனிவர், அப்படி அவள்தான் கற்புக்கரசி என்றால் அவளை கண்டிப்பாக சோதித்தே ஆக வேண்டும். நான் இப்பொழுதே பூலோகம் செல்கிறேன் என்றார். நளாயினியின் சிவபூஜையில் மகிழ்ந்த சிவபெருமான் அவள் முன் தோன்றினார். சிவனை கண்ட அவள் அதிக ஆர்வத்தில் அவரை வணங்கி எனக்கு நல்ல கணவர் வேண்டும் என்று தொடர்ந்து 5 முறை வேண்டி கேட்டாள். அவ்வாறே ஆகட்டும் என்று வரமளித்த சிவபெருமான் 5 கணவர்கள் உனக்கு கிடைப்பார்கள் என்று கூறினார். இதில் அதிர்ச்சியடைந்த நளாயினி, தெய்வமே, ஒரு பெண் எப்படி 5 ஆடவர்களை மணக்க முடியும்? இந்த வரத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சிவனிடம் வேண்டினாள். கொடுத்த வரத்தை திரும்ப பெற முடியாது. ஆனால் ஐவரை மணந்தாலும் உன் கற்பிற்கு எந்த பங்கமும் ஏற்படாது என்று உரைத்தார் சிவபெருமான். இதனை தலைவணங்கி ஏற்றுக்கொண்ட நளாயினி, இந்த வரம் எனக்கு மறுபிறவியில் பலிக்கும்படி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டாள். சிவனும் அவ்வாறே அருள் செய்து மறைந்தார். அவர் மறைந்ததும் அங்கு தோன்றிய நாரதர் நளாயினியிடம், உன்னை இந்த கன்னிகா மாடத்தில் சந்திக்கும் ஆடவனே உனக்கு கணவனாக அமைவான் என்று கூறினார். இந்த சமயத்தில் நள மகாராஜாவை சந்தித்த மௌத்கல்ய முனிவர் நளாயினியை மணக்க நினைக்கும் தனது விருப்பத்தை அவரிடம் தெரிவித்தார். அதற்கு நளன், இதில் என்னுடைய விருப்பம் என்று ஒன்றுமில்லை, நளாயினியின் சம்மதத்தை பெற்று வரும்படி கூறிவிட்டார். சிவனின் அம்சம் என்று சொல்லப்படும் மௌத்கல்ய முனிவர் இயற்கையில் உருவத்தில் கருப்பான குள்ளமான தோற்றம் கொண்டவர். ஆனால் தனது தவ வலிமையினால் அதனை மாற்றும் வல்லமையும் இவருக்கு உண்டு. அதனால் நளாயினியின் சம்மதத்தை பெற தன் உருவத்தை அழகிய ஆண்மகன் போல் மாற்றிக்கொண்டவர் அவளை சந்தித்து தனது ஆசையை அவளிடம் வெளிப்படுத்தினார். நாரதரின் வார்த்தையால் இதை ஏற்று தனது மோதிரத்தை அவரிடம் கழற்றிக் கொடுத்து தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்த நளாயினி மௌத்கல்ய முனிவரை மணந்து கொண்டாள். மௌத்கல்ய முனிவர் இயல்பிலேயே சந்தேக குணமும் முன்கோபமும் கொண்டவர். அவர் நளாயினியை மணந்து கொண்டதே அவள் கற்பை சோதிப்பதற்கே. இந்த எண்ணத்தை கொண்டதால் மௌத்கல்யர் தன் தவ வலிமையினால் தனது உருவத்தை கிழவனாக மாற்றிக்கொண்டு அறைக்குள் சென்று படுத்துக்கொண்டார்.
மனதுக்குள் பல கனவுகளோடு கணவனை காண அறைக்குள் நுழைந்தாள் நளாயினி. அங்கு தான் கொடுத்த கணையாழி மோதிரத்துடன் அசந்து தூங்கிக் கொண்டிருந்த ஒரு கிழவனை கண்டதும் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. இதுதான் தனக்கு விதிக்கப்பட்டது என்று அந்த மணவாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள தயாரானவள் கிழவனின் தூக்கம் கலைந்து விடாமல் இருக்க சப்தம் எழுப்பாமல் அவர் அருகே சென்றாள். அவரின் உடலில் வியர்வை துளிகளை காண தன் முந்தானையினால் அவருக்கு விசிறிவிட்டாள். திடீரென்று தன் உடலில் குளிர்ந்த காற்று வீசியவுடன் தூக்கம் கலைந்து கோபத்துடன் முதியவர் போல் இருமிக்கொண்டே எழுந்த மௌத்கல்யர் நளாயினியை பார்த்து, உன்னை எனக்கு பிடிக்கவில்லை, உன் மீது எனக்கு நம்பிக்கையும் இல்லை, என்னை விட்டு தள்ளிப்போ என்று அவளை எட்டி உதைத்தார். அவரது இந்த செயலை சற்றும் எதிர்பார்க்காத நளாயினி தனது மனதில் எந்தவித சஞ்சலமும் இல்லாமல் அவள் கணவனுக்கு ஒவ்வொரு நாளும் பணிவிடை செய்து வந்தாள். இருப்பினும் அவருக்கு அவள் மீது நம்பிக்கை வரவில்லை. இதனை மேலும் சோதிக்க நினைத்த மௌத்கல்யர் தனது உடலில் தொழுநோய் பரவும்படி செய்தார். அப்பொழுதும் கொஞ்சம் கூட அருவருப்பு காட்டாமல் அவரை நன்கு கவனித்துக் கொண்டாள் நளாயினி. இவ்வாறு அவர் பல சோதனைகளை அவளுக்கு வேதனைகளாக கொடுத்த போதும் எந்தவித உணர்வினையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் அவளைக் கண்டு மௌத்கல்ய முனிவருக்கு அன்பிற்கு பதில் சந்தேகமே அதிகமானது. அவரின் கொடுமையின் உச்சக்கட்டமாக தன்னை பக்கத்து ஊரில் வசிக்கும் தேவதாசி வீட்டிற்கு அழைத்துச் செல்லும்படி கட்டளையிட்டார். கணவரின் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாத நளாயினி அதனை ஒப்புக்கொண்டு அவரை அங்கு அழைத்துச் செல்ல தயாரானாள். அவர் தொழுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்ததால் தன்னால் நடக்க இயலாதவர் போல் காட்டிக்கொண்டார் மௌத்கல்யர். அதனால் அவரை ஒரு கூடையில் உட்கார வைத்து தன் தலையில் சுமந்து கொண்டு அவரை தேவதாசியிடம் சென்று சேர்த்தாள் நளாயினி. பின் சூரியன் மறைய ஆரம்பிக்கும் மாலை பொழுது வந்தது. தனது கணவனை அதேபோல் கூடையில் சுமந்து கொண்டு இருள் சூழ்வதற்கு முன் வீட்டிற்கு திரும்பிவிட வேண்டும் என்று வேகமாக வந்து கொண்டிருந்தாள் நளாயினி. அவ்வாறு வந்து கொண்டிருக்கும் போது அந்நாட்டின் அரண்மனையில் திருடியதாக குற்றம் சாட்டப்பட்ட மாண்டவ்யர் என்ற முனிவர் கழுவில் ஏற்றப்பட்டிருந்தார்.
மிகுந்த வேதனையுடன் கழுவில் இருந்த மாண்டவ்யரை கவனிக்காததால் நளாயினி மௌத்கல்யரை வைத்து சுமந்து வந்த அந்த கூடையின் ஒரு முனை அக்கழுவில் இடித்தது. அதனால் ஏற்பட்ட வலியால் மிகவும் துடித்தார் மாண்டவ்ய முனிவர். தன்னை இடித்தது யார் என்று பார்க்க நளாயினி அதை கவனிக்காமல் தனது கணவனை சுமந்து கொண்டு வேகமாகச் சென்று கொண்டிருந்தாள். இதனை கண்டு கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற மாண்டவ்யர் அவளை கனத்த குரலில் அழைத்தார். அவரை திரும்பி பார்த்த நளாயினியை பார்த்து, இந்த இரவு முடிந்து சூரியன் உதிக்கும்போது தன் கால்களால் என்னை எட்டி உதைத்த உன் கணவன் மடிவான் என்று சாபமிட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த நளாயினி, மகரிஷியே, உங்களை வேதனைப்படுத்த வேண்டும் என்பது என் எண்ணமல்ல. இயலாமல் செய்த இந்த தவறுக்கு என் கணவனை சபிப்பது நியாயமில்லை. உங்கள் சாபத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள் என்று மாண்டவ்யரிடம் வேண்டினாள். ஆனால் அவர் தன் சாபத்தை திரும்ப பெற மாட்டேன் என்று தீர்மானமாக இருந்தார். அவள் எவ்வளவு வேண்டியும் அவர் கேட்காததால் சூரியன் இனி உதிக்காமல் ஆகட்டும் என்று ஆணையிட்டாள் நளாயினி. கற்பில் சிறந்தவளான நளாயினியின் ஆணையை சூரியனால் மீற முடியவில்லை. 3 நாட்கள் சூரியன் உதிக்காமல் இருள் சூழ்ந்திருந்தது. இதனை பற்றி அறிந்த அந்நாட்டு மன்னன் மாண்டவ்ய முனிவரிடம் வந்து மன்னிப்பு கேட்டு அவரை கழுமரத்திலிருந்து இறக்கினான். பின் மாண்டவ்யரிடம் வேண்டிய மன்னன், உலக நலனுக்காக நளாயினியின் கணவனுக்கு நீங்கள் இட்ட சாபத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். இதனை உணர்ந்த மாண்டவ்ய மகரிஷி நளாயினியை சந்தித்து தன் சாபத்தை விலக்கிக் கொள்ள நளாயினியும் தனது ஆணையை திரும்பப் பெற்றாள். சூரியன் உதயமானான். உத்தம பத்தினியான நளாயினியின் அன்பை உணர்ந்த மௌத்கல்ய முனிவர் தனது சுய உருவமான வாலிப உருவத்தை எடுத்தார். பின்னர் இருவரும் நீண்ட காலம் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார்கள் என்று புராணம் கூறுகிறது. நளாயினி தனது மறுபிறவியில் திரௌபதியாகப் பிறந்து பஞ்ச பாண்டவர்களை மணந்து சிவனின் வரத்திற்கேற்ப ஐவருக்கு மனைவியானாள் என்று மகாபாரத கதையில் இந்த கதையை வியாச மகரிஷி திரௌபதியின் தந்தை துருபதனுக்கு கூறினார். வேத வியாசரால் எழுதப்பட்ட இந்த மகாபாரத கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.